அவன் தாள் வணங்கி அப்படின்னா அவரோட அருளை கொண்டே அவரை நான் வணங்குகின்றேன் அப்படிங்கறது அந்த இடத்துல உண்மையான விஷயம். அப்ப சிவ வழிபாடு அப்படிங்கிறது சாதாரணமா எல்லாத்துக்கும் வந்துவிடக்கூடியது அல்ல. நமக்குள் உறைந்திருக்கின்ற சிவனோட அருள் இருந்தால்தான் நாம் சிவனை வழிபட முடியும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல உண்மை. அப்ப தனக்குள்ள இருக்கின்ற இறைவனை உணர்ந்து கொள்ளாதவர்கள், அதை வெறும் ஜடமாக நினைப்பவர்களுக்கு இறைவன் காட்சியளிக்க மாட்டார், அவர்களுக்குள் இருப்பவர் வெளிப்படவும் மாட்டார். அந்த காலகட்டங்கள்ல தான் அவங்க மத்தவங்களோட நம்பிக்கையை கொச்சைப்படுத்தும் விதமாகவோ தான் கொண்ட கொள்கையை மெய்யென பொய்யாக எண்ணிக்கொண்டு இருக்கும் சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுகிறார்கள். அப்போதுதான் இந்த நாத்திகவாதியா மாறுறது, மத்தவங்க மனசு புண்படும்படி பேசுறது, இந்த மாதிரி நிலைகளுக்கெல்லாம் அவர்கள் சென்று விடுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அதுல ஒரு உண்மை பொருள்.